நாற்பதாவது வயது முதல் அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது வயது வரை இந்த இருபத்தி மூன்று வருட வாழ்க்கையில் தான் நமக்கு பாடம் இருக்கிறது, நமக்கு படிப்பினை இருக்கிறது. நாம் அவர்களுடைய இந்த இருபத்தி மூணு வருட வாழ்க்கையிலிருந்து தான் ஒவ்வொன்றையும் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். நாற்பது வயதிற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதராகத்தான் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கவில்லை. அவர்களுடைய வரலாறு பாதுகாக்கப்படவில்லை. அவர்களை உன்னிப்பாக உலகம் கவனிக்கவில்லை நாற்பது வயதுக்கு முன்னால். அந்த அடிப்படையில் நாம் முக்கியமாக இதுல இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப நபியாக ஆனார்கள், நபியாக ஆனது முதல் அவர்கள் இந்த உலகத்திற்கு என்னென்ன அருட்கொடைகளை அவர்களால் அல்லாஹ் வழங்கினான், அவர்கள் செய்த சீர்திருத்தம், அவர்கள் நடத்திய போர்கள், அவர்கள் ஆட்சி செய்த விதம், அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை, அவர்கள் கொண்டு வந்த சட்டத்திட்டங்கள், இவைகள் தான் நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் அந்த நாற்பது வயது வரைக்கும் உள்ள ஆரம்ப வாழ்க்கை இருக்குல்ல, ஒன்னு பிறந்ததிலிருந்து நாற்பது வயசு வரைக்கும், அதுல சில இட்டுக்கட்டப்பட்ட தகவல்கள், பொய்யான தகவல்கள்லாம் இருக்கிறதுனால அவற்றை விமர்சனம் செய்வதற்காக நம்ம ரெண்டு மூணு நாள ஒதுக்கி இருக்கிறோம். இன்னும் வரலாறு வரலையே, இன்னும் வரலையேன்னு சில பேருக்கு என்ன இதை போட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகம்லாம் சில பேருக்கு இருக்கும். நம்ம நாற்பதாவது வயசுல இருந்து தான் அவங்க வாழ்க்கையில தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருந்தா கூட அவங்க பேர்ல சொல்லப்பட்ட பொய்களையும் கொஞ்சம் கற்பனைகளையும் பொய்களையும் ஆதாரமற்ற தகவல்களையும் களை எடுத்து இதான் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு கடமை நமக்கு இருக்குது. அதனாலதான் அத்தனை சம்பவங்களையும் உங்களுக்கு சொல்லல.
அவங்க பெயரால இட்டு கட்டப்பட்டதுன்னு சொல்ல போனா அது ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒரு சாம்பிள் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இப்படி இப்படி போய் சொல்லியிருக்கிறாங்க, இப்படி இப்படி இட்டு கட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. அதனால உங்களுக்கு இன்றும் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் கொண்டு வந்து நாற்பது வயசு கொண்டு வந்துருவோம். அந்த நாற்பது வயசு வரைக்கும் உள்ள வாழ்க்கையில நமக்கு பெரிய வழிகாட்டுதல் ஒண்ணும் இல்லை. அவங்க சின்ன பிள்ளையில என்ன செஞ்சிருந்தாலும் அதை நம்ம பின்பற்ற வேண்டியதில்லை. அவங்க பத்து வயசுல என்ன செஞ்சிருந்தாலும் அதை நம்ம பின்பற்ற தேவையில்லை. அவங்க இருபது வயசுல ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் நம்ம பின்பற்ற தேவையில்லை. அவங்க முப்பது வயசுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அதுலயும் நமக்கு எந்த வழிகாட்டலும் இல்லை. முப்பத்தி ஒன்பது வயசுல ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அதுல கூட நமக்கு எந்த பின்பற்றுதலும் கிடையாது. அதெல்லாம் மனிதர்கள் செஞ்சதுதான். எப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஆகுறாங்களோ அன்னையில இருந்தா நம்ம அவங்க வாழ்க்கையுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் கவனிக்கிறோம். அதனால அன்னையில இருந்தா வரலாறு கிடைக்குது. இன்னும் சொல்ல போனா நாற்பது வயசுலதான் சஹாபாக்களை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள கவனிக்கிறதுக்குன்னு தோழர்கள் உண்டானாங்க. ஒவ்வொரு அசைவையும் கவனித்தாங்க, நடைய கவனிச்சாங்க, உடைய கவனிச்சாங்க, பேச்சை கவனிச்சாங்க, அவங்க ஸ்டைல கவனிச்சாங்க. இப்படி எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிச்சது கூட அவங்க நாற்பது வயசுக்கு பின்னாடி தான். நாற்பது வயசுல இருந்து இருபத்தி மூணு வருஷம் வயசு வரைக்கும் கிடைக்கக்கூடிய தொகுப்பு இருக்குத, உலகத்துல எந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு தொகுப்பு கிடையாது, அவ்வளவு கிடைக்காது. அவங்களுடைய இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒவ்வொரு வினாடி நேரத்தில் என்ன செஞ்சார்கள் நம்ம சொல்ல முடியும். அப்படி கவனிச்சிருக்கிறாங்க நாற்பதுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும். அதுக்கு முந்தி உள்ளதுல எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கூட குறையத்தான் இருக்கும். அது நமக்கு பெரிய வழிகாட்டுதல் இல்லை. அதுக்காக வேண்டி அதை நம்ம விமர்சனத்துக்கு எடுத்துக்கொள்றோம். இன்றைக்கு நம்ம குழந்தையில இருந்து ஆரம்பிச்சு நம்ம நேரம் நாற்பது வயசு கொடியாந்துருவோம் வேக வேகமாகவே. என்ன வந்து நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அவங்க எப்படி நபியானார்கள் என்பதுல இருந்து அவங்க மரணிக்கிற வரைக்கும் உள்ள முழு வரலாறுகள், பெரும்பாலும் அதுல விமர்சனங்கள் இருக்காது, ஆதாரப்பூர்வமான செய்திகளையா நம்ம சொல்லிக்கிட்டு போவோம். அத அதுக்காக வேண்டி இன்றைக்கும் அந்த விமர்சனங்கள் தான் நடக்கும். இருந்தாலும் நம்ம சீக்கிரமா கொண்டு வந்து என்ன செய்வோம், நாற்பது வயசுல கொண்டா நிப்பாட்டிடுவோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதுல தாய் தந்தையரை இழந்தாங்க, அனாதையா இருந்தாங்க. தந்தை இழந்தாங்க. அனாதையா இருந்ததோட ஹலீமா என்ற அம்மையாரிடத்துல, பனு சாது என்ற கோத்திரத்தை சேர்ந்த ஹலீமா என்ற அம்மையாரிடத்துல பால் குடிப்பதற்காக அவங்க என்ன செய்யப்பட்டாங்க, விடப்பட்டாங்க. இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சிட்டோம். பால் குடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய தாயார் எப்ப இறந்தாங்க, அவங்க பெரிய தகப்பனார் வளர்த்தார்னு சொல்றமே, அவர் எந்த வருஷம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரு, அவங்க பாட்டனார் எந்த வருஷம் மௌத்தா போனாரு, இதுகளெல்லாம் வரலாற்று நூல்கள் நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான Hadhees நூல்கள்லையும் இந்த வருஷம் தான் அவங்க அம்மா இறந்தாங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. அப்போல்லாம் கவனிக்கப்படலைங்கிற உங்களுக்கு சொல்ல வர்றேன். அதனாலதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அம்மா இறந்தது ரசூலுல்லாஹ்வுடைய எட்டு வயசு இருக்கும்போது, ரசூலுல்லாஹ்வுக்கு ஏழு வயசு இருக்கும்போது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சு வயசு இருக்கும்போது என்று பல கருத்துக்கள் சொல்றாங்க. அதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதா இருக்கும்போது அவங்க தாயார் இறந்துட்டாங்க என்று சொல்ல முடியுமே தவிர அவங்களுடைய இத்தனாவது வயசில் தாயார் இறந்தார்கள் என்று அடித்து சொல்லக்கூடிய வரலாற்று குறிப்பு எதுவுமே கிடையாது. சரித்திரம் வேண்டாம் எழுதி வச்சிருப்பாங்களே தவிர அதற்கு அறிவிப்பாளர்கள் நம்பகமான ஆட்கள் யாரும் அதை சொன்னது கிடையாது. இதை ஒண்ணு நீங்க கவனத்துல வச்சுக்கிறணும். அதே மாதிரி அவங்க தாயார் இறந்த பிறகு அப்துல் முத்தலிப் கொஞ்ச நாள் எடுத்து வளர்க்கிறாரு அனாதை குழந்தைய. இந்த அப்துல் முத்தலிப் எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தாரு. அது எந்த வருஷம்? எந்த ஒரு ரெக்கார்டும் கிடையாது. எத்தனை வருஷம் வரைக்கும் அவர் வளர்த்தாரு? அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் மேலே அபு தாலிப் பெரிய தகப்பனார், அவர் எடுத்து வளர்க்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. அப்துல் முத்தலிப் இறந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வளர்க்கிற பொறுப்பை அவங்க பெரிய அத்தா அலி ரலியல்லாஹுடைய தகப்பனார் தான் அபு தாலிப். அவரு பொறுப்பேற்றுக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வளர்த்தார் என்பதற்கு Hadhees ல நிறைய ஆதாரம் இருக்குது. அது எந்த வருஷத்துல அந்த சார்ஜ் எடுத்துக்கிட்டாருன்னு ஆதாரம் கிடையாது. அபு தாலிப் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வளர்த்தவர். தாயாருக்கு பிறகு பாட்டனாருக்கு பிறகு தகப்பனாக நின்று முழுக்க முழுக்க அவங்கள வளர்த்தது அபு தாலிப் என்று குறிப்பு கிடைச்சா கூட அது எந்த வருஷம் அவர் வளர்க்க ஆரம்பிச்சாரு அது கிடையாது. எதுக்கு இதெல்லாம் நான் சொல்ல வர்றேன்னா, நாற்பது வயதிற்கு முன்னுண்டான அந்த வாழ்க்கையை வந்து உன்னிப்பாக மக்கள் கவனிக்கல. கவனிக்கத்தக்க விதத்தில் அது ஒரு பெரிய அதிசயமான வாழ்க்கையை ஒன்றும் அதில் அமைக்கல. எல்லா மனிதர்கள் மாதிரி பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, அவ்வளவுதான். எத்தனை பேர் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா சொந்தக்காரங்க எடுத்து வளர்க்கிறது சகஜம்தான். அந்த மாதிரி அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்க சொந்தக்காரங்க எடுத்து வளர்த்தாங்க, அவ்வளவுதான் அங்க கிடைக்குது. அப்ப அபூ தாலிப் அவர்களால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்க்கப்பட்டாங்க. அபூ தாலிப் தான் வளர்த்தார் என்பதற்கு Hadhees கள் நமக்கு நிறைய சான்று இருக்குது. நபியாக ஆன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அதை நினைவு கூர்றாங்க. என்னுடைய இந்த மார்க்க பிரச்சாரத்திலையும் என்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் அபூ தாலிப் அளவுக்கு யாரும் எனக்கு உதவி செஞ்சதில்லை, எல்லா வகையிலையும் உறுதுணையா நின்றாரு, அவர் கடைசி நேரம் வரைக்கும் அந்த Islam த்தை ஏற்றுக்கொள்ளாமலே இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதங்கப்படுறாங்க. அபூ தாலிப் வளர்த்தது உண்மை, எந்த வருஷத்துல இருந்து வளர்த்தாரு? Hadhees கள் ஆதாரம் கிடையாது. சரித்திர நூல்கள்ல எழுதி வச்சுக்கிறாங்க பல மாதிரியாக. Hadhees நூல்கள்ல இத்தனை வருஷம் என்னை அபூ தாலிப் வளர்த்தாருன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருக்குதானா? அப்படி ஒண்ணும் கிடையாது. இதை நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா இன்னும் திரும்பி ஞாபகத்தில் வச்சுக்கிறேங்க. நாற்பது வயசு வரைக்கும் சொல்லக்கூடிய செய்திகள்ல பெரும்பாலும் அந்த தேதிகள் சொல்லப்படுதுல அதெல்லாம் கரெக்டா இல்ல. செய்தி கரெக்டா இருக்கு, அபூ தாலிப் வளர்த்தாருங்கிற செய்தி உண்மை, அவங்க அம்மா ஆமினாங்கிற செய்தி உண்மை, எத்தனை வருஷம் மூத்தா போனாங்க மூத்தா போனாங்கிறது உண்மை, இத்தனை வருஷம் மூத்தா போனாங்க அதுக்கு சரியான ரெக்கார்டு இல்ல. இத்தனை வருஷம் அவர் வளர்த்தாரு அதுக்கு ரெக்கார்டு இல்ல. வளர்த்தவர் இத்தனை வருஷம் இறந்தாரு அதுக்கு ரெக்கார்டு இல்ல. இதுகளெல்லாம் சரித்திர ஆசிரியர்கள் வந்து அவரவர்கள் அனுமானிச்ச விதத்துல அவங்கவுங்க கேள்விப்பட்ட விதத்துல பல மாதிரி எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒரே மாதிரியான. அதனாலதான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு நாற்பதுக்கு முந்தினதெல்லாம் எழுதுனவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி எழுதியிருப்பாங்க. ஒவ்வொரு புஸ்தகத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன்.